ஓம் நமோ வெங்கடேஷாய. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. திருப்பதியில் மூலவர் பெருமாள் இருக்கிற கர்ப்ப கிரகத்துக்கு மேலே இருக்கிற விமானத்துக்கு அனந்த நிலையம்னு சொல்லுவாங்க. அந்த கோபுரத்தை எந்த ஃபோட்டோவோட வச்சுருந்தா கூட நம்ம கரெக்டாக கண்டுபிடிச்சிருவோம், இது திருப்பதி தான் அப்படின்னு சொல்லிட்டு. நைட்டில் லைட்னிங்ஸில் அந்த தங்கத்தகடால் போர்த்தப்பட்ட அந்த அனந்த நிலையம் பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். ஜென்ரலாக இந்த அனந்த நிலையம் கோயில் கோபுரத்துக்கு ஆப்போசிட்லேருந்து நம்ம தரிசனம் பண்ணியிருப்போம். வேறு எங்கேருந்தெல்லாம் இந்த அனந்த நிலையம் நம்ம பார்க்கலாம் கோயிலுக்கு வெளியிலேருந்து அப்படிங்கிறத பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நான் நிற்கிற இடத்துக்கு ரைட் சைடில் பஜனை பண்ணிகிட்டு இருப்பாங்க. கல்யாண கட்டாக்கு போகிற வழியிலேயே அந்த பஜனை பண்ணுற இடத்த ஒட்டி நம்ம சின்ன வழியாக பேக் சைட் போனோம் அப்படின்னா ஹாத்திராம் பாபாஜி மட்டுக்கு ஈஸியாக போயிடலாம். இன்னொரு வழி எஸ்எம்சி காட்டேஜ் வழியாக கூட போகலாம். அதுக்கு தனியாக வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். பட் இப்போ நான் சொல்கிறது ரொம்பவே ஈஸியாக போகக்கூடிய வழி. அந்த வழியாக போகிறப்போ எண்டில் போனால் கோபுரத்தை இந்த ஆங்கிள்லேருந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். போயிட்டு வந்து நிறைய பேர் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ரெண்டு வழி இருக்குது. அதில் நான் சொல்கிறது ரொம்ப ஈஸி வழி. பேடி ஆஞ்சநேயருக்கு லெஃப்ட் சைடில் கல்யாண கட்டா இருக்கும். அதுக்கு போகிற வழியில் பஜனை பாடிக்கிட்டே இருப்பாங்க கோஷ்டியாக உட்காந்து. அவங்க பாடுற அந்த இடத்த ஒட்டி ஒரு சின்ன சந்து மாதிரி போகும். அதன் வழியாக பேக் சைடில் போனால் இந்த இடத்துக்கு டக்குன்னு நம்ம ரீச் ஆகிடலாம். இது ஹாத்திராம் பாபாஜி மட்டு. இங்கேருந்து பார்க்குறப்போ கோபுரம் ஒரு டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்து மேற்கு மாட வீதியில் இப்போ நம்ம இருக்கோம். சின்ன ஜீயர் மட், அந்த பக்கம் கோவிந்த நிலையம் இருக்கும். இங்கேருந்து பார்க்குறப்போ இது ஒரு ஆங்கிளில் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. குறிப்பாக பௌர்ணமி மூன்றாம் பிறையெல்லாம் இங்கேருந்து கோபுரத்தை பார்த்து கும்பிடுறது ரொம்ப விசேஷம் அப்படிம்பாங்க. மியூசிக்கல் ஃபவுண்டைன் இங்கே இது இருக்கும். அந்த நாமம் இது சங்கு சக்கரம். சாயந்தரம் ஒரு 4 மணிக்கு இங்கேருந்து பார்க்குறப்போ நல்ல கிளிட்டரிங்காக இருக்கும் அனந்த நிலையம். ஆக்சுவலாக கோயில் உள்ள தரிசனத்துக்கு போகிறப்போ நோட் பண்ணி பாருங்கள். பங்காரு வாக்கிலேருந்து வெளியில் வந்து தீர்த்தம் சடாரி எல்லாம் வாங்கிட்டு ஒரு டேர்ன் எடுப்போம். பெருமாளுக்கு பேக் சைடில் அங்கேருந்து மேலே பார்க்குறப்போ இந்த கோபுரத்தில் லெஃப்ட் மோஸ்ட் சைடில் நின்ற குளத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர் இருப்பார். நடுவில் லக்ஷ்மி நரசிம்மர் இருப்பாங்க. இதை தாண்டி டேர்ன் எடுக்கிறப்ப தான் நம்ம கோபுரத்தில் விமான வெங்கடேஸ்வரர் சுவாமியை பார்க்கலாம். பட் அந்த டேர்ன் எடுக்கிறதுக்கு முன்னாடி கோபுரத்தை நீங்கள் மேலே பார்த்தீங்க அப்படின்னா நடுவில் லக்ஷ்மி நரசிம்மர் இருக்காங்க. லெஃப்ட் மோஸ்ட் சைடில் நின்ற குளத்தில் கிருஷ்ணர் இருப்பாங்க. ரைட் சைடில் கூட ஒரு சுவாமி இருக்காங்க. பட் அவங்க கிளியராக யாருன்னு தெரியல. விமான வெங்கடேஸ்வர சுவாமி ஆக்சுவலாக மூலவர் எப்படி இருப்பாரோ அப்படியே இருப்பார். கருடாழ்வார், ஆஞ்சநேயர், பரமபதநாதர் 4 பேருமே இருப்பாங்க. அதில் விமான வெங்கடேஸ்வரருக்கு மட்டும் வெள்ளி பிரபை போட்டிருப்பாங்க.
ஸோ இந்த இடத்துலேருந்து கோபுரத்தை பார்க்கறதுக்கு, அதுவும் ஈவினிங் டைம் லைட்னிங்ஸ்லலாம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது மேற்கு மாட வீதி. இந்த இடத்துல தான் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த நாமம் சங்கு சக்கரம் இருக்கிற இடத்துல தான் தினமும் சாயந்தரம் மியூசிக்கல் ஃபவுண்டைன் சொல்லிட்டு சுவாமி பாட்டுக்கு ஏற்ற மாதிரி ஃபவுண்டைன் கலர் கலராக லைட்னிங்ஸோட ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களோட போனால் ட்ரை பண்ணுங்கள். சாயந்தரம் ஒரு 6 மணிக்கு மேலே நம்ம இங்கே இருந்தோம் அப்படின்னா இப்போ இந்த ஃபவுண்டெயினில் பார்க்கலாம். அதுக்குன்னு தனியாக வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். 6 to 9 போல் நடக்கும். சில டைம் 8, 8:30 மணியோட ஸ்டாப் பண்ணிவிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் குறிப்பாக 4 மணிக்கு இந்த இடத்துலேருந்து பார்க்குறப்போ நல்லா கிளிட்டரிங்காக இருக்கும் அந்த கோபுரம். லட்சுமி நரசிம்மர் இப்போ நீங்கள் பார்க்குற சுவாமி அந்த கோபுரத்தில் நடுவில். அடுத்து இந்த ஆங்கிள்லேருந்து எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்கள். எந்த இடம் இது அப்படின்னா எக்ஸாக்டாக லட்டு கவுண்டருக்கு பின்னாடி, அதாவது வராகசுவாமி இருப்பார். வராகசுவாமி கோயிலுக்கு பேக் சைடில் தான் புஷ்கரணி தீர்த்தம் போகிற என்ட்ரன்ஸ் இருக்கும். அது போகிறதுக்கு முன்னாடி வராகசுவாமிக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா 2 சின்ன மண்டபம் மாதிரி இருக்கும். ஒன்று வெங்கமாம்பா மண்டபம், இன்னொன்று அன்னமாச்சாரிய மண்டபம். அதுக்கிட்ட ஒரு பெரிய மரம் ஒன்று இருக்கும். அந்த மரத்துக்கிட்டேருந்து நம்ம ஆப்போசிட்டில் பார்க்குறப்போ கோபுரம் இந்த ஆங்கிள்லேருந்தும் நம்ம பார்க்கலாம். இது கரெக்டாக லட்டு கவுண்டருக்கு பேக் சைட். ஒரு சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, விமான வெங்கடேஸ்வரரை வெளியிலேருந்தே கும்பிடலாம், ஏதோ ஒரு ரேம்ப்லேருந்து ஏறி நின்று பார்த்தா அது எங்கே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரிலாம் கிடையாது, வெளியிலேருந்து எங்கேயுமே நம்ம பார்க்க முடியாது. ஆக்சுவலாக விமான வெங்கடேஸ்வருக்கு ஆப்போசிட்டில் இப்போ நீங்கள் ப்ளூ கலரில் பார்க்குற அந்த ஷெட் இருக்குது. இந்த பில்டிங் எது அப்படின்னா வைகானச ஆசிரம ரெசிடென்சின்னு போட்டிருக்கும், அர்ச்சகம்னு சொல்லுவாங்க. இந்த ப்ளூ கலருக்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட்டில் தான் விமான வெங்கடேஸ்வரர் இருக்கார். ஆனால் நமக்கு தெரியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த பெரிய மரமே இந்த ஏரியா ஃபுல்லாக மறைச்சிருக்கும். இந்த லட்டு கவுண்டருக்கு பின்னாடி நின்று பார்த்தா இந்த கோபுரம் நம்ம பார்க்கலாம். பட் விமான வெங்கடேஸ்வரரை எங்கேருந்து பார்த்தாலும் நமக்கு தெரியாது. ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். வெளியிலேருந்துலாம் நம்ம விமான வெங்கடேஸ்வரரை பார்க்க முடியாது. உள்ளே போய் சுவாமி கும்பிட்டுட்டு பங்காரு வாக்கிலேருந்து வெளியில் வந்து விமான பிரகாரம் சுற்றி வர்றப்போ படியேறி நின்று பார்த்தா தான் நமக்கு விமான வெங்கடேஸ்வர பெருமாள் தெரிவார். கோயிலுக்கு வெளியிலேருந்து நம்ம விமான வெங்கடேஸ்வர சுவாமி தெரியாது. இப்போ அந்த ப்ளூ ஷெட்டு பார்த்தோம் இல்லையா, அதுக்கிட்ட நிற்கிறோம். ஆக்சுவலாக என்னோட கேமராவில் அவ்வளோக்கு கிளாரிட்டி இல்லை, பட் இந்த மரத்தை தாண்டி கோபுரம் தெரியும். இங்கேருந்து மேபி பார்த்தா முன்னாடி தெரிஞ்சிருக்கலாம் விமான வெங்கடேஸ்வரர். பட் அவ்வளோ தூரம் ஃபஸ்ட்டு I சைட்டும் நமக்கு கிடையாது. அண்டு பெரிய மரமும் இப்போ மறைச்சிருக்கு. இப்போ நம்ம அங்கேருந்து பார்த்த ப்ளூ ஷெட்டு கிட்ட தான் நம்ம இருக்கோம். இங்கேருந்து என்னோட மொபைலில் கிளியராக தெரியல, ஆனால் நேரில் பார்க்குறப்போ கோபுரம் லைட்டாக அந்த மரத்தை தாண்டி தெரிஞ்சது. இப்போ நான் எங்கே நிற்கிறேன் அப்படின்னா வெங்கமாம்பாவோட ஜீவசமாதி இருக்கிற இடம், வெங்கமாம்பா பிருந்தாவனம்னு சொல்லுவாங்க. வராகசுவாமி கோயிலுக்கு ஆப்போசிட்டில் அங்கே இருக்கேன். அங்கேருந்து பார்க்குறது நேரில் பார்க்குறப்போ உங்களுக்கு இந்த மரத்தை தாண்டி கோபுரம் தெரியும்.
மூலவர் பெருமாள் இருக்கக்கூடிய அனந்த நிலையம் எங்கேருந்தெல்லாம் நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வேறு ஏதாவது ஒரு ஸ்பெஷல் பிளேஸ்லேருந்து அனந்த நிலையத்தை பார்த்துருந்தாலும் சொல்லுங்கள். ஏன்னா ஜென்ரலாக புஷ்கரணி தீர்த்தத்துலேருந்து பார்க்கலாம். இப்போ நான் இருக்கிற கோயில் கோபுரத்துக்கு ஆப்போசிட்லேருந்து பார்க்கலாம். ஸோ மீதி இந்த மாதிரி இடங்கள்லையும் நம்ம கோயில் கோபுரத்தை பார்க்கலாம் வெளியிலேருந்தே. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். SSB life style YouTube சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதுவும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. திருப்பதி பற்றின நிறைய இன்ஃபர்மேஷன் எவ்ரிடே ஷேர் பண்ணிட்டு வரேன். நீங்கள் தரிசனத்துக்கு போகிறப்போ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். திருப்பதி பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மற்ற பக்தர்களுக்கும் இந்த இன்ஃபர்மேஷன் போய் சேரும். Thank you.